எப்படி இருக்குது பாருங்கள். கட்டெறும்பு எல்லாம் சைஸ் எல்லாம் பெருசு. கிட்ட கையை கொண்டு போனாவே கடிக்க வருது. ஒரு வித்தியாசமாக எறும்பு எல்லாமே ஒன்றா பேசிக்கிறாப்புல அழகாக ரெண்டு ரெண்டு எறும்பு அப்படியே சந்திக்குது. அப்படியே வரிசையாக கட்டெறும்பு இந்த கட்டையில் அழகாக காம்பவுண்ட் சுவர்லேயே போயிட்டுருக்கு பாருங்க. கையை வச்சேன்னா கடிக்க அளவு வேகமாக வருது. கட்டெறும்புல நல்லா சைஸ் வந்து பெருசாக இருக்குது. அது கட்டெறும்பு கூட்ட கூட்டமாக இருக்குது. அது கண்ணெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க அழகாக. ரெண்டு எறும்பு நம்ம மனுஷன் கிட்ட இருக்கிறத வந்து உணருது. உணர்ந்துட்டு ஒரு மாதிரி பண்ணுது. ரெண்டு எறும்பு அப்படியே கும்பல் கும்பலாக நிற்கிது. கையை வச்சு பார்ப்போம் என்ன செய்யுதுன்ட்டு. என் கையெல்லாம் கடிக்கலை. இப்போ என் கையை வச்சோன்னே இப்படி வாயை பொளந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த எறும்பு பாருங்க பெருசு. கையை வச்சு பார்ப்போம் கடிக்குதா அப்படின்ட்டு. எதுவுமே கடிக்கலை. கடிச்சிருமோன்னு பயமாக இருக்குது. இங்கே வந்து பாருங்கள் செடி வச்சுருக்கோம். இந்த இடத்துல எத்தனை கட்டெறும்பு இருக்குன்னு பாருங்கள். கும்பலாக பேசிட்டு இந்த மலைக்கு வந்திருக்கு வீட்டுக்கு. இருந்தாலும் சின்ன பிள்ளைங்கள்லாம் கிட்ட போனால் கொஞ்சம் பயம்தான். நல்லா பெருசு. இங்கே ஒரு கும்பல் இருக்குது. அதில் கையை வச்சு பார்ப்போம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். பாருங்க, இங்கே ஒரு கும்பல் இருக்குது. இந்த கும்பலில் கையை கொண்டு போவோம், கடிக்குதான்னு பார்ப்போம். எதுவுமே கடிக்கலை. என் கையை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுது. எத்தனை எறும்பு இருக்குது பாருங்கள். எல்லாம் முரட்டு சைஸு. கடிக்கலாம். இருந்தாலும் இந்த மலைக்கு வந்திருக்கு இந்த கட்டெரும்பெல்லாம். உங்கள் ஊர்லேயும் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி எறும்பு வந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks friends.